வேதம் சொல்லுகிறது, பெலனுள்ளவனுக்கும் பெலனற்றவனுக்கும் உதவிகள் செய்கிறது எனக்கு லேசான காரியம். அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டா நிக்காததும் நிற்கும். அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டா என்ன செய்யும்? நிக்கிறதும் ஓடும். அவ்வளவு பெரிய சமுத்திரத்தின் அலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லையோட வந்துட்டு ஏன் திரும்பி போகுது ரிட்டன் சொல்லுங்களேன். அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லைன்னா இன்னைக்கு நம்மளாம் இல்லை. அந்த அலைகள் புரண்டு வந்து நம்மளை என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? எத்தனையோ சுனாமி வரும் பொழுதெல்லாம் நம்ம அழிஞ்சு போயிருக்கோம், உண்மைதானே? ஆனால் அந்த அலைகள் பெரிய பெரிய அலைகள் எழும்பி வரும் பொழுது ராட்சச அலைகள் போல வருது. ஆனால் அவர் ஒரு வார்த்தை கட்டளையிட்டு இருக்கிறபடியால் வந்த அலைகள் திரும்ப போகுது. அல்லேலூயா. அது போலதான் உங்க வாழ்க்கையில் வருகிற பிரச்சனையும் எப்படி வேகமா வருதோ அப்படியே திரும்பி போயிடும். அல்லேலூயா சொல்லுங்க. அவங்க பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்க, எவ்வளவு வேகமா பிரச்சனை வந்ததோ அவ்வளவு வேகமா திரும்பி போக போகுது. அல்லேலூயா. விசுவாசத்தோடு என்ன பிரச்சனையா இருந்தாலும் அது எவ்வளவு வேகமாய் வந்ததோ வந்த இடத்துக்கே திரும்பி போயிடும். ஏன்னா உலகத்தில் இருக்கிற அவனிலும் நம்மளில் இருக்கிறவர் பெரிய தேவன். அதனால சோர்ந்து போகாதீங்க. விடுதலை கூட்டத்தில் நீங்க வர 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 உங்க விசுவாசம் பலப்படணும். கர்த்தர் மேல இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கணும். அப்படியே இருந்த வண்ணமா இருக்கிறதுக்காக நம்ம இருந்த வண்ணமா ஒரு குழந்தை இந்த உலகத்துல பிறந்தா அதுக்கு கூட என்ன இருக்கு சொல்லுங்களேன்? வளர்ச்சி இருக்கு. 3 மாசம் ஆன உடனே அந்த குழந்தைக்கு ஒரு தெளிவு வரும் இல்லையா? எல்லாருடைய முகத்தை பார்த்து அது சிரிக்க ஆரம்பிக்கும். 6 மாசம் ஆன உடனே என்ன செய்யும்? பேசும். அடுத்து சொல்லுங்களேன், 1 வயசு ஆன உடனே என்ன ஆயிடும்? நடக்க ஆரம்பிச்சிடும். அது போலதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆண்டவரை நம்ம ஏற்றுக்கொண்டு அவரை இரட்சகராய் இந்த உலகத்துல இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் எங்கும் குதூகலம், கொண்டாட்டம், ஆர்ப்பரிப்பு, சந்தோஷம். ஏன் தெரியுமா? எதுக்காக தெரியுமா? இந்த உலகத்திலே நமக்கு ஒரு இரட்சகர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த இரட்சகர் நம்மளை முடிவு பரியந்த மாத்திரம் நடத்துகிற தேவன், பாதியில கைவிட்டு விடுகிறவர் அல்ல. ஏதோ மாட்டு தொழுவத்துல பிறந்தாரு, பிறந்து வளர்ந்தாரு, அவ்வளவுதான், அவரை போட்டு தள்ளிட்டாங்க, சிலுவையில தொங்கிட்டாரு, இனிமேல் நமக்கு வாழ்க்கை இல்லை என்று அல்ல. அந்த சிலுவையில் அவர் வாழ்க்கை முடிந்தது என்ற சூழ்நிலைமையில அதே சிலுவையில் அவருடைய வாழ்க்கையை துவங்கி இந்த உலகத்தின் சதா காலமோ நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்று அவர் உயிரோடு எழுந்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கரங்களை தட்டி நல்ல உற்சாகத்தை அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம கொண்டிருக்கிற நம்ம பாக்கியவான்கள். அல்லேலூயா சொல்லுங்க. எத்தனை பேர் அவரை நம்மளை அப்பா, அவர் அப்பான்னு நான் சொல்றதுல, அவரை அப்பாவா நான் ஏற்றுக்கொண்டு இருக்கிறதுல எத்தனை பேர் பெருமைப்படுறீங்க? அல்லேலூயா. வானத்துக்கும் பூமிக்கும் அதிகாரமுடைய தேவன், மகா பரிசுத்தமுள்ள தேவன், அவர் தான் இந்த உலகத்துக்கே தேவன், வேறொரு தெய்வம் அல்ல. அவர் எனக்கு அப்பாவா இருக்கிறாரு, அவர் எனக்கு தந்தையா இருக்கிறாரு, அவர் எனக்கு வழிகாட்டியா இருக்கிறாரு, அவர் எனக்கு மேய்ப்பரா இருக்கிறாரு, அவர் எனக்கு சொந்தமா இருக்கிறாரு. அல்லேலூயா. எனக்கு இந்த சொந்தம் இல்லை, அந்த சொந்தம் இல்லை, இவங்க வரல, அவங்க விசாரிக்கல, இவங்க உதவல, இப்படியே நம்ம நொந்து நொந்து நம்ம வளராதையே இருக்கிற காரணம் என்ன தெரியுமா? சொல்லுங்களேன், என்ன அது? உலகத்தையே பார்த்துட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. என்னை விசாரிக்க ஒருத்தர் இருக்கிறார், அவர் விசாரிச்சா போதும் என் வாழ்க்கை எங்கேயோ மாறிடும். அல்லேலூயா. அப்ப நம்ம ஆவிக்குண்டான வாழ்க்கையில என்ன ஆகணும் நீங்க யோசிக்கணும். போன வருஷம் நான் எப்படி இருந்தேன், இந்த வருஷம் நான் எப்படி இருக்கேன், அடுத்த வருஷம் நான் எப்படி. அப்போ போன வருஷம் இருந்தது போல இந்த வருஷம் நீங்க இருந்தீங்கன்னா ஆண்டவர் மேல மிஸ்டேக் இல்லை, நம்ம மேலதான் மிஸ்டேக். ஹல்லேலூயா சொல்லுங்க. நமக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய வாக்குத்தத்தங்கள், எவ்வளோ வாக்குத்தத்தங்கள் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து ஜெபிக்க மறந்துட்டோ, அந்த வாக்குத்தத்தத்தை கை கொண்டு நடக்க மறந்துட்டோ, அந்த வார்த்தைகளின் கட்டளைகளை அவர் சொல்றாரு, என் வார்த்தையின் கட்டளைப்படி எவன் நடக்கிறானோ அவன் மீது நான் அன்பா இருக்கிறேன். ஹல்லேலூயா. நம்ம நடக்கிறோமா? எனக்கு சொல்றேன், அவருடைய கட்டளையின்படி எந்த ஒரு மனுஷன் பைபிள் படிக்கிறது பெருசல்ல, பைபிள் வாசிக்கிறது பெருசல்ல. எல்லாரும் பைபிள் வாசிக்கலாம், முஸ்லீம் வாசிக்கலாம், இந்து வாசிக்கலாம், கிறிஸ்தவர்கள் வாசிக்கலாம், பலதரப்பட்ட பிராமின் வாசிக்கலாம், எல்லாம் வாசிக்கலாம். ஆனா அதை கை கொள்ளுகிறது தான் மிக மிக முக்கியம். ஒரு மனுஷன் கை கொண்டுட்டா அவனுக்கு 1000 தலைமுறை இரக்கம் செய்வார். எத்தனை தலைமுறை? 1000 தலைமுறை. அப்ப அவர் சொல்றார், என் கட்டளைகளின்படி எந்த ஒரு மனுஷன் நடக்கிறானோ அந்த மனிதனோடு கர்த்தர் என்றைக்கும் விளங்காத துணை நிற்பார். ஹல்லேலூயா சொல்லுங்க. அந்த மனிதனுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவன் அசைக்கப்பட மாட்டான். அப்ப நம்ம வாழ்க்கையில போன வருஷம் இருந்த மாதிரியே இந்த வருஷம் இருக்கிறோம், எந்த மாற்றமும் இல்லைன்னா மிஸ்டேக் ஆண்டவரிடத்துல இல்லை, நம்ம கிட்ட தான். ஹல்லேலூயா. ஒவ்வொரு வருடங்கள் ஆக ஆக நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம், ஒரு திருப்பு முனை. ஆவிக்குண்டான வாழ்க்கையில, விசுவாசத்துல, பரிசுத்தத்துல, மேன்மையில. ஆண்டவர் சொல்றாரு, யோசுவாவை பார்த்து சொல்றாரு. யோசுவா மரிச்சிட்டாரு, இப்போ மோசே மரிச்சிட்டாரு. யோசுவாவை பார்த்து சொல்றாரு, நான் மோசேயோடு இருந்தது போல உன் கூட இருக்கிறேன் என்பதை இந்த ஜனங்கள் அறியும்படியா இவருடைய கண்களுக்கு முன்பதாக இன்றைக்கு உன்னை. இதுதாங்க வளர்ச்சி. மோசையோடையே இருந்ததுனால யோசுவா அப்படியே இல்லை. மோசே மரித்த உடனே யோசுவாவை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம் தேவன் அப்படிப்பட்டவர். உங்களுக்குள்ள அவர் மேல இன்னும் அஃபெக்ஷன் வரணும், இன்னும் பற்றுதல் வரணும், இன்னும் ஒரு நெருக்கம் வரணும். என்ன செஞ்சாரு, என்ன செஞ்சாரு, என்ன செஞ்சாருன்னா நீ அதே இடத்துல அதே லெவல்ல உக்காந்த இடத்துலயே தான் சப்பானியை போல சப்பானி ஒரே இடத்துல உட்காந்துரு. இப்ப சப்பானிங்க கூட எழுந்து நடக்க முயற்சி பண்றாங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க. அவங்களுக்கு கூட பல காரியங்கள் எழுந்து நடக்க நிறைய. ஆனா ஆவிக்குண்டான கிறிஸ்தவர்கள் மட்டும் ஒரே இடத்துல சப்பானியை போல உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. நம் கால்களில் இருக்கிற கரடுகள் நீங்க வேண்டும். இந்த வருடம் போல அல்ல அடுத்த வருடம் நான் கர்த்தருக்காக எழும்ப வேண்டும். என் பிரச்சனை ஒரு பிரச்சனை அல்ல. நம்ம பிரச்சனையே பார்த்துன்னு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பிரச்சனையே தீர மாட்டேது. அல்லேலூயா சொல்லுங்களா. ஒரு மனிதன் என்ன செஞ்சானா, மலை ஏறும்படியாய் என்ன பண்ணானா, இந்த மலை ஏறதை நீங்க பார்த்துருக்கிறீங்களே, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த மலையில் அந்த ஆணியை அடிச்சு அடிச்சு தான் ஏறுவாங்க. அப்படியா அவன் என்ன செஞ்சானா, ஒவ்வொரு ஆணியா அடிச்சு மேலே உயரத்துக்கு போயிட்டான். இன்னும் கொஞ்சம் கிட்ட தான் போகணுமா. உடனே அடிச்ச ஆணிகள் எல்லாம் என்ன ஆயிடுச்சான், எல்லாம் அப்படியே கைட்டிட்டு கட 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 கடன்னு கைட்டி என்ன ஆயிடுச்சான், கீழே வந்து அவன் என்ன செஞ்சானா, ஒரே ஒரு கயிறை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தான். அதில் தொங்கிட்டு இருக்கும் பொழுது அவனுக்கு என்னென்ன பார்த்தீங்கன்னா, அவனுடைய கேள்வி என்னவா இருக்கும், இவ்வளோ உயரத்தில் போயிட்டோம், இப்போ கீழே வந்துட்டோம், இப்போ அந்த கயிறை மட்டும் பிடிச்சிட்டு இருக்கிறான், ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு இருக்கிறான். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஆண்டவரே நான் உங்களை தானே நம்பி இருந்தேன், என்னை இப்படி விட்டுட்டீங்களே. நம்ம கூட அப்படி தானே கேட்போம், நம்ம கூட அப்படி தானே கேட்போம், நிறைய வாட்டி கேட்போம். அப்போ ஆண்டவர் சொன்னாரா, நீ அந்த கயிறை விடு. என்ன சொன்னாரா? அவனுக்கு என்னென்ன கயிறை விட்டா அப்படிதான் நம்ம இந்த பிரச்சனையை நான் விட்டுட்டேன்னா என் தலைக்கு மேல தேவனை மீறி எந்த பிரச்சனையும் தலைக்கு மேல நீ சுமந்துட்டு இருக்கிற நினைச்சு நீ அதை பிடிச்சு வச்சிருக்கிற இல்ல, அதை விட்டு பார், அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவர் திரும்ப சொன்னாராம் ரெண்டாவது வாட்டி, நீ அந்த கயிறை விடு. அவன் தொங்குறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு எத்தனை ரொம்ப கூட கிடையாது. அவன் விட்டானா தரையில வந்து நின்றுவான். இங்க என்ன இல்லை, விசுவாசம் இல்லை கர்த்தர் பேர்ல. எவ்வளவு முறை சொல்றாரு, அந்த பிரச்சனையை விட்டுட்டு உன் வேலையை பாரு, என் ஊழியத்தை செய், எனக்காக ஓடி வா, என் ராஜ்யத்தையும் நீதியும் தேடு, என்பதெல்லாம் உனக்கு கொடுப்பேன். பிரச்சனையை நம்ம பாதுகாக்கிறோமா, பிடிச்சு வைக்கிறோமா? இன்னைக்கு சொல்றேன், நீ பாதுகாக்கிறதுனாலையும் நீ பிடிச்சு வச்சுக்கிறதுனாலையோ பிரச்சனை தலைக்கு மேல கர்த்தர் தாங்கி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. மூன்றாவது முறையும் ஆண்டவர் சொன்னாரா, அதை விடு.
இவன் விட்ட பாடு இல்லை, அப்படியே பிடிச்சி தொங்கி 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 ஒரு நாள் ஒரு நைட்டு ஒரு பகல் ஆயிடுச்சு. ஒரு மனிதன் அந்த வழியாய் வந்தார். அப்போ அவனை பார்க்கும் பொழுது அந்த கயிறை பிடிச்சிட்டு இருக்கிற அவனுக்கும் தரைக்கும் ரொம்ப மிக சமீபமாக இருக்குதான். அட பாவி, அந்த கையை விட்டுட்டு இருந்தா, அந்த கயிறை விட்டு இருந்தா அவன் உயிர் பிழைச்சிருப்பான். அப்படிதான் நம்ம கதை. ஹல்லேலூயா சொல்லுங்க. அப்படிதான் நம்மளுடைய கதை. விசுவாசம் இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை அப்படியே நம்பி அதுக்கு கீழ்ப்படியவும் அதன்படி கேட்கவும் அதன்படி இன்னைக்கு சொல்றேன், அவர் வார்த்தையை ஒரு மனிதன் அப்படியே கேட்பான் என்றால் அவன் வாழ்க்கையில தோல்வி கிடையாது. அவனுடைய வாழ்க்கையில செய். நீ எத்தனை நாளைக்கு அந்த பிரச்சனையை பிடிச்சு வச்சுட்டே இருக்கிறியோ, இதாயிடுமோ அதாயிடுமோ இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, பயந்து பயந்து வாழ்கிற வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. பயந்து வாழ்றதுக்காகவா இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்தார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பயப்படுறோம், இன்னைக்கு இது வந்துருமோ அது வந்துருமோ. எனக்கு சொல்றேங்க, யோபு சொல்றாரு, என்னை கொன்று போட்டா கூட அவர் மேல நான் நம்பிக்கையா. உங்களுக்கு சாப்பிட ஆகாரம் இல்லைன்னா கூட உங்களுக்கு அவர் என்ன ஒரு பலனை கொடுத்து ஆண்டவர் வாழ வைப்பார். பயப்படாதீங்க. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவு படவே படாது. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை யாருக்கோ பேசுறார். நீ அந்த பிரச்சனையை பிடிச்சு வச்சிருக்கிறதுனாலதான் அந்த பிரச்சனை உன்னை ஆட்டி படைச்சிருக்க. அதை விடு, நான் உன்னை உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை லூசு விட்டு என் கரத்துல ஒப்பு கொடுத்துட்டு போ, உன் வேலையை செய். நீ பயந்து கொண்டிருக்கிற யோபு பயந்துட்டே இரு. என் பிள்ளைக்கு என்ன ஆயிடும், என் பிள்ளைங்க பாவம் செஞ்சிருவாங்களா, என் பிள்ளைகளுக்கு ஏதோ ஒண்ணு சம்பவிச்சிருமா, என் பிள்ளைய ஐயோ ஐயோ ஐயோன்னு பலியிடுவாராம். யோபு பயந்தது அவனுக்கு. ஆமா, எனக்கு சொல்றேன், உங்க பிள்ளைகளை தைரியம் காலை வேளையில கர்த்தர்ட்ட கொடுத்துருங்க. என் பிள்ளை உங்க கரத்துல கொடுத்துரு, என் பிள்ளைகளுடைய போக்கு வரத்து, என் கணவருடைய போக்கு வரத்து, என் குடும்பம் எல்லாத்தையும் உங்க கரத்துல கொடுக்குற, நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா உங்க வேலையை செய்யுங்க. இன்னைக்கு அந்த தைரியம் நமக்கு சொல்லுங்களா. நீ குடும்பத்தையே பார்த்துட்டு இருந்தா என்னைக்கு கர்த்தருடைய ஊழியத்தை செய்வேன் கர்த்தர் பார்த்து கேட்க. குடும்பத்தையே பார்த்து அதையே பிடிச்ச அந்த மனிதனை போல கயிறையே பிடிச்சிட்டு எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை, என் வீட்டில் எப்படி இருக்கு, எனக்கு இது இருக்கு அது இருக்கு, இப்படியே பிடிச்சு நின்னா ஒரு நாள் அந்த மனிதனுடைய நிலைமை தான் நமக்கு நேரிடும். கொஞ்சம் விடு, பிரச்சனை என்ற கயிறை விடு, தேவை என்ற கயிறை விடு, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்க்க அவருக்கு வல்லமை உண்டு. இன்னைக்கு தவறு அவர் மேல இல்லைங்க. அவர் சொல்றாரு, பிரச்சனையை விடு, அதை லேசா விடு, கேஷுவலா இரு, பயந்து பயந்து ஏன் வாழ்ற? நீ பயந்து வாழ்னா தேவன் பிள்ளையா இருக்க முடியாது, பிசாசின் பிள்ளையா தான் இருக்க முடியும். யாரு பயப்படுறாங்களோ அவங்க எங்க போவாங்களா?
எங்க போவாங்களாம்? நரகத்துக்கு போவாங்களாம். எத்தனை பேர் பயப்படுறீங்க? அல்லேலூயா சொல்லு. மனுஷனை பார்த்தா பயம், பேயை பார்த்தா பயம், பிரச்சனையை பார்த்தா பயம், தேவையை பார்த்தா பயம், நெருக்கத்தை பார்த்தா பயம். இப்படி பயந்து பயந்து பயந்தே நம்ம வாழ்க்கை இந்த வருஷம் ஃபுல்லா ஓடி போயிடுச்சு. ஏன் ஆண்டவர் பேசுறாரு தெரியல. கர்த்தர் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக முதல் பயத்தை எடுத்து போட்டு, தூசி எல்லாம் உன்னை சுத்தி இருக்கு தெரியுமா, அந்த தூசியெல்லாம் உதறி நீ என்னைக்கு எழும்புறியோ கர்த்தர் உனக்கு துணையாய் நிற்பார். கரங்களை தட்டி நல்லா. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு சவால் நிறைந்த வாழ்க்கை. போராட்டத்தோடு ஒரு சவால், பிசாசினோடு ஒரு சவால், நம்மளை எதிரிட்டு வருகிற பலவீனத்தோடு ஒரு சவால். பார்க்கலாம் என்ன ஆகுது, ஒரு கை பிரச்சனையா என் தேவனா? ஆனா இன்னைக்கு சொல்றேன், கர்த்தர் தாங்க ஜெயிப்பாரு. உங்களுக்கு எதிரிட்டு வருகிற சோதனையெல்லாம் ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது. ஆண்டவர் ஒருத்தர் தான். சிலுவையிலே தொங்கும் பொழுது கூட அவருக்கு ஒரே நம்பிக்கை என்ன தெரியுமா? நான் மறுபடியும் உயிரோடு எழுந்திருப்பேன். அல்லேலூயா. நான் மறுபடியும் உயிரோடு எழுந்திருப்பேன். அந்த நம்பிக்கையில தான் அவர் மரித்தாரு. அதே நம்பிக்கை இன்னைக்கு நமக்கு வேணும். அதே நம்பிக்கை எத்தனையோ சூழ்நிலைமையில என்னை தப்புவித்தவர். இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா சொல்ல, நீ அந்த பிரச்சனையை விடாத வரையிலும், நீ பிடிச்சிட்டு இருக்கிற வரையிலும் உனக்கு பிரச்சனை பிரச்சனையா தான் இருக்கும். அதுல மாற்றங்களே வராது, வரவே வராது. நம்ம எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவரை சார்ந்து நிற்கும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அப்ப என்னன்னா, இனிமேலாவது பிறக்கிற வருஷத்துல ஆண்டவரே நான் இப்படிலாம் இருக்கக்கூடாது. எத்தனை பேர் விரும்புறீங்க நான் இப்படிலாம் இருக்கக்கூடாது, எனக்குள்ள ஒரு மாற்றங்கள் வேணும் அப்படின்னு இருக்கிற நாட்கள். இன்னைக்கு என்ன தேதி? எத்தனை? 10? இன்னும் எத்தனை நாள் இருக்கு? 21 நாள்ல ஒரு தீர்மானம் எடுங்க. ஒரு தீர்மானம் எடுத்து உங்களை நீங்க மாற்றிக்கொண்டு பாருங்க. சூழ்நிலைமையை கர்த்தர் மாற்றிடுவார். அல்லேலூயா. சூழ்நிலைமைகள் அனைத்தையும் கர்த்தர் மாற்றிடுவார். அவரால் முடியாதது, அவரால் கூடாதது, ஒரு செங்கடலையே இரண்டாய் பிளக்க அவருக்கு வல்லமை உண்டென்றால் நம் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய அவருக்கு லேசான காரியம். நீதான் பெருசா நினைச்சிட்டு இருக்கிற, ஏன் நடக்கலைன்னா நீ அதை விட்டாதான், நீ உடம்புப்படியா பிடிச்சிட்டு இருந்தா அவர் என்ன செய்ய முடியும்? நீ பிரச்சனையை பார்த்து உக்காந்துட்டு இருக்கிற, போராட்டத்தை பார்த்து உக்காந்துட்டு இருக்கிற, கடனை பார்த்து உக்காந்துட்டு இருக்கிற, வியாதியை பார்த்து உக்காந்துட்டு, அதெல்லாம் தூக்கி போட அவர் பார்த்துக்குவார், அவர் சரிப்படுத்துவார் அப்படின்னு தூக்கி போட்டு நீ எழும்பும் பொழுது முதல்ல ஆண்டவருக்கு பிடிக்காதது என்ன தெரியுமா? சாக்கு போக்கு ஆம், சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. அது அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவர் தான் சொல்றாரு, உன் கூட நான் துணை நிற்கிறேன், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், இதுவரையிலும் பார்த்துக்கிட்டவர் நான் தான், இனியும் பார்த்துக்க போறது நீ ஒன்றும் பார்த்து நடக்க போறதில்ல, நீ பூச்சி பூச்சின்னு பார்த்து எதுவும் ஆக போறதில்ல, எல்லாத்தையும் பார்த்துக்கிறது நான் தான். ஆனால் நீ நினச்சிட்டு இருக்கிற நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நான் தான் இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்ல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை ஏன் வர சொன்னாரு? ஆ, சத்தமா காது கேட்கல. ஆமா, வருத்தப்பட்டு பாரம் உன்னால சுமக்க முடியாது, ஒரு லெவலுக்கு தான் சுமக்க முடியும், அதுக்கு மேல நீங்க தாங்க உங்க நிறைய சுமையை நீங்க தாங்க தூக்கி போட்டுக்கிறீங்க மேல. அல்லேலூயா சொல்லுங்களா. ஆமா, நல்லா தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லா குழம்பி குழம்பி, வருஷம் ஃபுல்லா குழம்பி குழம்பி, மாசம் ஃபுல்லா வாரந்தோறும் குழப்பி குழப்பி குழப்பி, நான் குழம்புறது இல்லாத வீட்டில் இருக்கிற 4 பேரையும் குழப்பி, 4 பேர் குழம்புறது இல்லாத எல்லாரையும் சுத்திக்கிறவங்களை குழப்பி குழப்பவாதியாய் மாறி விடுகிறார். ஆண்டவர் சொல்றார், தெளிந்த புத்தி உள்ள ஆவியை அவர் அருளச் செய்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க. தெளிந்த புத்தி உள்ள ஆவியை அருள. கிறிஸ்தவ வாழ்க்கையில ஆவிக்குண்டான பிள்ளைகளுக்கு குழப்பம் என்பது வரக்கூடாது. குழப்பம் வரும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் தெளிவுபடுத்தும்படியாய் நம்மோடு இருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், உனக்கு வழிகாட்டியா இருக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து நம்ம மேல போட்டுக்கிட்டு அவர் மேல குறை சொல்றது. ஆமா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் ஆண்டவரே, எல்லாத்துக்கும் காரணம் நான் மாறாதனாலதான் என் குடும்பம் மாறாத இருக்கு, நான் மாறாதனாலதான் என் பிள்ளைங்க இன்னும் மாறாத இருக்கிறாங்க, நான் மாறாத இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு எல்லாமே மாறாத இருக்கிறது. அல்லேலூயா. மாற்றம் என்பது மற்றவரிடத்துல எதிர்பார்க்கிறதல், மாற்றம் என்பது ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்க. முதல்ல ஒன்றை சரிப்படுத்திக்கோ. நீ எதிலெல்லாம் சரி, விசுவாசத்துல குறைவா இருக்கியா, உன் விசுவாசத்தை பலப்படுத்து. நம்பிக்கையில குறைவற்றிருக்கிறியா, நம்பிக்கையில திடமனதா இரு அப்படின்ற ஆண்டவர் என்னென்ன காரியத்தை சொல்றாரோ அதையெல்லாம் நம்மளை சரிப்படுத்தி கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்கள். யோசேபாத்து சொல்றாரு, யோசேபாத்தை எதிர்த்து வராங்க சத்துருக்கள். அங்க சொல்றாரு, யுத்தம் என்னுடையதல்ல, யுத்தம் கர்த்தருடையது. தூக்கி அவர் மேல போட்டாரு. யுத்தம் என்னுடையது அல்ல, யுத்தம் கர்த்தருடையது. அவ்வளவுதான். அவர் மேல நீங்க தூக்கி போடும் பொழுது அவர் பார்த்து கொள்ளுவார். அல்லேலூயா. ஆமா, ஒரு தீர்மானம் எடுங்க. நிச்சயமா சொல்றேன், பிறக்க போகிற ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாய் மாறும். எடுத்து வாசிக்கலாம். பேசணும்னா எவ்வளோ காரியங்களை பேசிட்டே போகலாம். ஒரு நீங்க மாற வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கு. சரி, இன்னைக்கு இந்த விடுதலை கூட்டத்திற்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க நீங்க எழுந்து நில்லுங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.